வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, 12 ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய முருகன் கோவில் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி அன்பர்களே, அதிக பலம் பெற்ற கிரகங்களான சூரியன், செவ்வாய் மற்றும் பலமற்ற நிலையில் இருக்கக்கூடிய கர்மக்காரன் சனி ஆவார். இந்த ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பு, புகழ், போர்க்குணம், பெரியோர் சொல்வதே நடக்கக்கூடியவர்கள் ஆவார்கள். இந்த ராசிக்காரர்கள் சூட்டின் தன்மை அதிகமாகவே இருக்கும். அதனால் இவர்களுக்கு வேகம், தொழிலில் அழுத்தம் ஆகியவை இருக்கும். தங்களுடைய உயர்வுக்கான உழைப்பையும் ஓட்டத்தையும் அதிகப்படுத்துவது ரொம்பவே நல்லது. இவர்கள் அக்னியின் ரூபமான முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். செல்ல வேண்டிய கோவில் திருத்தணிகை முருகன் கோவில், ரத்தனகிரி முருகன் கோவில், என்கண் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில்களில் சென்று பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, சுக்கிரன் ஆட்சி மற்றும் சந்திரன் அதிக பலம் பெற்ற இவர்கள் தாய் பிள்ளையாகவும் கலகலப்பானவர்களாகவும் கலையில் ஆர்வமிக்கவர்களாகவும் மற்றும் குறிக்கோளுடன் இருப்பவர்களாகவும் இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் அழகுடன் கூடிய தனித்துவமானவர்களாக விளங்கக்கூடியவர்கள் ஆவார்கள். போல இவர்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகும். செல்ல வேண்டிய கோவில் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில், வல்லக்கோட்டை முருகன் கோவில், திருவிடைக்கழி கந்தன் கோவில் ஆகிய கோவில்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை நாளில் நெய் விளக்கை ஏற்றுவது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுகிறது. ராசி அன்பர்களே, புதனின் பலம் மற்றும் அதி புத்திசாலிகள், பேச்சாற்றல் மிக்கவர்களாக, இரட்டிப்பு குணங்களை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஒரே நேரத்தில் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு இருப்பதால் இவர்களுக்கு சரியான வெற்றியின் பாதையை காட்ட தீர்மானிக்க முடிவுக்கு செவ்வாயின் ரூபமான முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதி நாளில் மௌனம் விரதம் இருந்து செவ்வாழை மற்றும் பால் பாயாசம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக செய்து பக்தர்களுக்கு கொடுப்பது ரொம்பவே நல்லது. மட்டும் இல்லாமல் இவர்கள் செல்ல வேண்டிய கோவில் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில், அழகாபுரத்தூர் சங்கு சக்கர முருகன் கோவில், வடபழனி ஆண்டவர் கோவில் ஆகிய கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, குரு மற்றும் சந்திரன் ஆகியோரின் பலம் அதிகமாக இருக்கிறது. செவ்வாயின் பலம் குறைவாகவே காணப்படுகிறது. மற்றும் நண்டு தன்னுடைய குட்டிகளை அரவணைத்து செல்வது போல குடும்பத்தை ஒற்றுமையாக எடுத்து செல்லும் பாசக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள்.
செல்வ பலம் மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள். தைரியத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு சனியின் பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. இவர்களுக்கு செவ்வாயின் பலம் கூட்டு செவ்வரளி மாலை முருகனுக்கு அணிவித்து கந்த குருகவசம் பாடினால் சிறப்பானதாகும். ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் விண்ணில் போர் புரிந்த திருப்போரூர் தலம், திண்டுக்கல் பாதாள செம்பு முருகன் மற்றும் மயிலம் முருகன் திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, சூரியன் மூலத்திரிகோண கூடிய பலம் கொண்ட இவர்கள் மனபலம் அதிகமுடையவர்கள். அவர்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டார்கள். பேச்சாற்றல் மற்றும் பிரகாசமிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள். பிறர் செய்யக்கூடிய தவறை சுட்டெரிக்கும் முறையில் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் அவர்கள். இவர்கள் ஒரு செயலில் வெற்றி பெறும் வரை போராடி கொண்டே இருக்கக்கூடியவர்கள். மனோபலம் படைத்தவர்கள். இவர்கள் முருகனுக்கு தேர் இழுப்பது, காவடி எடுப்பது ஆகியவை செய்வதன் மூலம் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் நிலத்தில் போர் புரிந்த திருப்பரங்குன்றம் வயலூர் முருகன் மற்றும் சிம்மந்தில் வீற்றிருக்கும் ஆண்டார்குப்ப சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ராசி அன்பர்களே, புதனின் அதிபலத்தால் கலை மற்றும் கூர்மையான புத்தி கூர்மை உடையவர்கள், மென்மையானவர்கள், அறவழியாளர்கள் மற்றும் தொழிலில் ஆர்வமிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே போல சுக்கிரனும் செவ்வாயும் இங்கு பலம் குறைவாக உள்ளதால் ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை குறை அல்லது தீராத நோய் இருக்கும் என்றும் சொல்லலாம். இவர்கள் ஒரு மண்டலம் சஷ்டியில் விரதம் இருந்து மற்றும் வேல் மாறல் படிப்பதால் நல்ல வழி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ராசிக்காரர்கள் சென்று வணங்க வேண்டிய கோவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய கோவில், நடுப்பழனி மரகத தண்டாயுதபாணி சுவாமி கோவில் மற்றும் உத்தரமேரூர் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆகிய கோவில்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டால் எந்த பிரச்சனைகள் தீரும் என்றும் சொல்லலாம். ராசி அன்பர்களே, மூல தரிகோண ஆட்சி பெற்ற சுக்கிரன், உச்சபலம் பெற்ற சனி, சூரியன் பலமில்லாமலும் இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடைய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். போல மற்றவர்களை சந்தோஷப்படுத்தும் குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் நீதி தவறாமல் நடக்கக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் கஞ்சத்தன்மை, வியாபார நோக்கமிக்கவர்களாக மற்றும் காற்றின் வேகம் போல செயலில் திடீர் திடீர் என முடிவு எடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். ராசிக்காரர்கள் மகா சஷ்டி விரதம் இருந்து முருகனை நினைத்து தானம் தர்மம் செய்வது ரொம்பவே நல்லது. ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் பழனி மற்றும் அங்குள்ள போகர் மற்றும் புலிப்பாணி சித்தர் வழிபாடு செய்வதும், செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றும் சிக்கல் சிங்கார வேலன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, செவ்வாய் பலம் அதிகமாக இருப்பதால் வேகம் அதிகமாகவே காணப்படும். இவர்கள் நில் கவனி செல் என்ற கோட்பாட்டின் வழியில் செல்லக்கூடியவர்கள் ஆவார்கள்.
சந்திரன் பலமில்லாமல் இருப்பதால் பாசத்திற்கு ஏங்குபவராக இருக்கக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் ஆன்மீக ஈடுபாடுடன் கூடிய தூய்மையான மனம் கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள் நலனில் கவனமிக்கவர்களாக செயல்படுவார்கள். ஆராய்ச்சியாளராகவும் தேளில் குணம் இருப்பது போல இவர்கள் பேச்சில் ஒரு விஷத்தன்மை எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதிகம் கோபம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமை நாட்களில் விசாக நட்சத்திரத்தில் முருகனை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் சென்னை கந்தக்கோட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பச்சைமலை சுப்பிரமணிய சுவாமி ஆலயம், எட்டுக்குடியில் உள்ள முருகன் கோவில், வான்மீக சித்தர் கோவில் மற்றும் இந்திரனின் யானை வாகனம் உள்ள முருகனை தரிசிப்பது ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, குருவின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் இல்லாமல் செல்வ பலம் மிக்கவர்கள், குறிக்கோளுடன் கூடிய கூர்மையான புத்தியுடையவர்கள், போராட்ட குணம் இருக்கக்கூடியவர்கள். போல எவ்வளவுதான் உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது இல்லை. இவர்களுக்கு வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கிறது. இவர்கள் வியாழக்கிழமை நாளில் விரதம் இருந்து காவடி அல்லது தங்கத்தேர் இழுப்பது ரொம்பவே நல்லது. செய்வதன் மூலம் அவர்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் சுவாமிமலை முருகன் கோவில், குன்றத்தூர் முருகன் கோவில், திருவையாறு தனுசு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, கர்மாக்காரகன் சனியின் மற்றும் செவ்வாயின் பலம் அதிகம் பெற்றிருப்பதால் தொழிலில் சிக்கல் மற்றும் கோபத்துடன் கூடிய பேச்சும் வரும். போல ஆன்மீக தொண்டும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் இரக்க குணமும் உடையவர்களாவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் குறை இருந்தாலும் குருவின் பலம் குறைவாக இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை முருகர் கோவிலில் உள்ள தேவர்கள் மற்றும் சித்தர்களை வழிபடுவது ரொம்பவே நல்லது. ராசிக்காரர்கள் சென்று வழிபடக்கூடிய கோவில் குமரன் குன்றம் எழுமச்சூர் நல்லிணக்கேஸ்வரர் கோவிலில் உள்ள முருகன், மருதமலை முருகன், உச்சி பழனியப்பன் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது. ராசிக்காரர்களை சனியின் மூலதிரிகோண பலம் இருப்பதால் பல்வேறு தொழிலில் ஆர்வம் மற்றும் உழைப்பால் உயர்வை தொடக்கூடியவர்கள். சோகத்தையும் இன்பத்தையும் மனதில் பூட்டி வைக்கக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் முதலாளித்துவம் மிக்கக்கூடியவர்களாகவும் மற்றும் இரக்க குணம் உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். இவர்களால் தங்களால் முடிந்தவரை பழமையான முருகன் கோவிலுக்கு சென்று மிக்க தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. இந்த ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் சரம கோவில், திருச்செங்கோடு முருகன் கோவில், வைத்தீஸ்வரர் கோவில், முத்துக்குமரர் கோவில், திருநள்ளாற்றில் மாம்பழத்துடன் காட்சி தரும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, பெரியவர்கள் ஆசீர்வாதம் மற்றும் குருவின் பலம் பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். மீனின் ஓட்டத்தை போல தன்னுடைய இருப்பிடத்தை அல்லது வேலையும் மாற்றி மாற்றி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். ராசிக்காரர்கள் புத்திர பாக்கியம் பெற மற்றும் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருக்க வருடத்துக்கு ஒரு முறையாவது முருகன் கோவிலில் உள்ள தீர்த்தத்தில் குளிப்பது, சாதுக்களுக்கு உணவு வைப்பது, நீர் மோர் மற்றும் காவி உடைகளை வாங்கி தருவது ரொம்பவே நல்லது. ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். வைத்தீஸ்வரர் கோவிலில் உள்ள தன்வந்திரி மருதமலை சித்தர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது. நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் முருகன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. Thank you friends.